அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பேச போகும் டாபிக் உடலை உருக்கி உடல் எடையை குறைக்கக்கூடிய எளிய 3 மூலிகைகளை பற்றி பார்க்க போகிறோம். நான் சொல்வதை நன்கு கவனமாக கேளுங்கள். இந்த பகுதியை நீங்கள் முழுவதுமாக கவனித்தால்தான் அனைத்தும் புரியும். இந்த பகுதியை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதலில் உடல் எடை பிரச்சனையை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதன் பிறகு இறுதியில் மூலிகைகளை பார்ப்போம். இந்த ஒபிசிட்டி பிரச்சனை நவீன காலத்தில் நிறைய நபர்களிடம் உள்ளது. இந்த பிரச்சனைகளுக்காக பலவிதமான மருந்துகள் சாப்பிட்டு இன்னும் குறைக்க முடியாதவர்களும் இருக்கிறார்கள். சில நபர்கள் எங்களிடம் கேட்பது எல்லாம் உடல் எடை சீக்கிரமாக குறைக்க வேண்டும், அதற்கு ஏதாவது மூலிகைகள் கூறுங்கள் என்று கேட்கிறார்கள். தயவு செய்து கூறுகிறேன், 30 நாளில் உடல் எடை குறைப்பது மிகவும் கடினம். அது உங்கள் உடலின் சக்தியை பொறுத்தது, மேலும் உங்கள் எடையை பொறுத்தது. நாங்கள் நேரடியாக மூலிகைகளை கூறிவிடலாம். ஆனால் ஏட்டு சூறக்காய் என்றைக்கும் கறிக்கு உதவாது. அதனால் நாங்கள் கூறியபடி கடைபிடியுங்கள். முதலில் அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதன் பிறகு மூலிகைகளை பார்ப்போம். ஏனென்றால் இன்றைய காலத்தில் பெரிய பெரிய மருத்துவர்கள் கூட இந்த ஒபிசிட்டி பிரச்சனையால் தப்பி திணறுகின்றார்கள். அதை முதலில் யோசித்து பாருங்கள். முதலில் விளக்கமாக பார்ப்போம். அதாவது இந்த பகுதிகளில் உடல் எடை பிரச்சனைகளுக்காக 3 மூலிகைகளை கூறியுள்ளேன். வரும் பகுதிகளில் இன்னும் பல மூலிகைகளை பற்றி பார்ப்போம். ஆனால் 10 நாளில் உடல் எடை குறைக்க முடியாது. இதுதான் உண்மை. நீங்கள் சாப்பிடும் உணவை குறைத்தால் மட்டும் போதாது. நான் இதில் ஒரு தகவலை கூறுகிறேன், அதை நன்கு கவனமாக கவனியுங்கள். எனக்கு ஒரு மருத்துவர் தெரியும். அவர்கள் சாப்பிடும் சாப்பாட்டை நான் கூறினால் நீங்கள் உண்மையில் அசந்து விடுவீர்கள். அவர்கள் அலோபதி மருத்துவர். அந்த மருத்துவர் உடல் எடை குறைப்பதற்காக ஒரு வருடம் உணவு கட்டுப்பாடுடன் இருந்தார்கள். இவர்களைப் போல யாராலும் உணவு கட்டுப்பாடுடன் இருக்க முடியாது. இவர்கள் உணவு கட்டுப்பாடை கூறுகிறேன், சிறிது கேளுங்கள். காலை 10 பாதாம் பருப்பு, மதியம் வெண்டைக்காய், மாலை 200 ml juice, இரவு 2 அவித்த முட்டை. இவ்வளவுதான் சாப்பிடுவார்கள். இதுதான் அவர்களுக்கு சாப்பாடு. இதேபோல் யாராலையும் இருக்க முடியாது. இந்த மருத்துவர் ஒரு வருட காலமாக இப்படி இருக்கிறார். சாப்பாடு கிடையாது, இட்லி போன்ற எந்தவித உணவுப் பொருட்களும் எடுக்க மாட்டார். ஒரு வருடத்தில் இவர்களுக்கு 5 கிலோதான் குறைந்தது.
அவர்கள் இவ்வளவு கட்டுப்பாடுகளுடன் இருந்தும் உடல் எடை குறையவில்லை. பொதுவாக ஒன்றும் சாப்பிடாமல் யாராலும் இருக்க முடியாது. ஆனால் அந்த மருத்துவர் இருந்தார்கள். அவர்களிடம் இதை பற்றி விசாரித்தோம். அவர்கள் கூறியது என்னவென்றால், இந்த பொருட்கள் சாப்பிட்டாலே எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கிறது என்று கூறினார்கள். இதுதான் காரணம். அதாவது அவர்களுக்கு பசி என்பது இல்லை. இதுதான் முதல் பிரச்சனை. நான் ஒன்று மட்டும் கூறுகிறேன், பசி முதலில் இருக்க வேண்டும். இருந்தால் மட்டும்தான் உங்கள் உள்ளுறுப்புகள் நன்றாக இருக்கிறது என்ற அர்த்தம். பசி இருந்தால் மட்டும்தான் மூலிகைகள் உங்கள் உடலில் முழு பலன் கொடுக்கும். பொதுவாக நன்கு பசி எடுக்க வேண்டும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கக்கூடாது. முதலில் இதை ஒழுங்குபடுத்துங்கள். அப்பொழுதுதான் மூலிகைகள் உங்கள் உடலில் நன்கு வேலை செய்யும். இதை பற்றியும் நான் பல பகுதிகளில் கூறியிருக்கிறேன். அதை தெரிந்து கொள்ளுங்கள். இதை முதலில் மனதில் வைத்து கொள்ளுங்கள். உணவுகளை குறைத்தால் மட்டும் போதாது, தரமான உணவுகளை சாப்பிட வேண்டும். உடல் எடைக்கும் உணவு கட்டுப்பாடுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏனென்றால் பொதுவாக உடல் எடை அதிகம் உள்ளவர்கள் குறைந்த அளவு தான் சாப்பிடுகிறார்கள். அதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். சாப்பாடு முக்கியமில்லை, உடலில் ஏற்படும் இடர்பாடுகளை நீக்கினாலே உடல் எடை தானாகவே குறையும். இதுதான் உண்மை. உடல் பருமன் எதனால் ஏற்படுகிறது? அதை யோசித்து பாருங்கள். உடலில் ஏற்படும் இடர்பாடுகள் தான் உடல் பருமனாக மாறுகிறது. உண்மையாக கூறுகிறேன், 10 நாளில் அல்லது 30 நாளில் உடல் எடையை குறைக்க முடியாது. நான் இந்த பகுதிகளில் 3 மூலிகைகளை பற்றி கூறுகிறேன். அதை பார்த்து பயன்படுத்தி பயனடையுங்கள். இதில் நான் கூறும் முதல் வகை மூலிகை பொதுவாக அனைவருக்கும் தெரியும். அதாவது அனைத்து உடல் எடை குறைப்பு மருந்துகளிலும் இந்த மூலிகை அதிக அளவில் சேர்ப்பார்கள். முதல் வகை மூலிகை, இளைத்தவன் எள்ளு விதைப்பான், கொழுத்தவன் கொள்ளு விதைப்பான் என்பது பழமொழி. நாம் கொள்ளை பற்றி தான் பார்க்க போகிறோம். கொள்ளு என்றால் காணம். காணம் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். பொதுவாக உடல் குறைப்பு மருந்துகளில் இந்த காணம் இல்லாத மருந்துகள் மிகவும் அரிது. ஏனென்றால் இந்த காணம்தான் நம் உடலில் உள்ள கொழுப்புகளை குறைக்கும். வாரம் 2 முறை காணம், மிளகு, சீரகம், கொத்தமல்லி தழை, புதினா தழை, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், சிறிது பெருங்காயம் சேர்த்து சூப் செய்து சாப்பிடுங்கள். தொடர்ந்து சாப்பிட்டு வாருங்கள். இந்த கொள்ளு சூப்பு தான் மிகவும் முக்கியமானது. இந்த காணம்தான் உடல் எடை குறைப்பதில் வல்லமை படைத்தது.
இரண்டாவது மூலிகை நீர்முள்ளி. நீர்முள்ளி குடிநீர் என்று நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி பயன்படுத்துங்கள். வாரம் 3 முறை நீர்முள்ளி குடிநீர் குடிக்கலாம். அப்படி நீர்முள்ளி குடிநீர் கிடைக்காதவர்கள் நீர்முள்ளி விதையை பொடி செய்து வாரம் 2 முறை பயன்படுத்தலாம். இந்த 2 மூலிகைகளும் தொடர்ந்து சாப்பிட்டு வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் தெரியும். ஆனால் சிறிது நாட்கள் ஆகும். இந்த 2 மூலிகைகள் சாப்பிட்டாலே உங்கள் உடலில் உள்ள இடர்பாடுகள் நீங்கும். மூன்றாவது மூலிகை பிரண்டை. நீங்கள் வெளியில் செல்லாமல் வீட்டுக்குள்ளேயே இருப்பவர்களாக இருந்தால் கண்டிப்பாக பிரண்டை சாப்பிட வேண்டும். ஏனென்றால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், செரிமான சம்பந்தமான பிரச்சனைகளை பிரண்டை நீக்கும், வாயுகளை வெளியேற்றும், அதாவது நன்கு பசி எடுக்க தூண்டும். வாரம் 1 முறை அல்லது 2 முறை சேர்த்து கொள்ளுங்கள். இந்த 3 மூலிகைகள் சாப்பிட்டு வந்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக உடல் எடை குறையும். அது மட்டுமல்லாமல் இடுப்பு வலி, மூட்டு வலி, சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகள், எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், UTI போன்ற பல பிரச்சனைகள் தீரும். நமது அடுத்த பகுதி வாரந்தோறும் கிராம பகுதிகளில் கடைபிடிக்கும் மருத்துவ முறைகள், அதையும் நீங்கள் கடைபிடியுங்கள். இந்த 3 மூலிகைகள் மற்றும் கிராம பகுதிகளில் கடைபிடிக்கும் முறைகள், இவற்றை கடைபிடித்தாலே உங்களுக்கு உடல் எடை குறையும். நாம் வரும் பகுதிகளில் இன்னும் உடல் எடை குறைப்பதற்காக பல மூலிகைகளை பார்ப்போம். இதை பயன்படுத்தி பயனடையுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.